அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நேற்றைய உரையின் இறுதியில் ராமையா பிள்ளை சின்னம்மையிடம், நாம் குழந்தைகளோடு ஆருத்ரா தரிசனம் செய்ய நாளை சிதம்பரம் செல்லலாம் என்று முடிவெடுத்து உறக்கத்துக்கு சென்ற நிகழ்வோடு நேற்றைய உரையை முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். தில்லை நடராஜ பெருமானின் ஆருத்ர தரிசனம் கண்டு பேரானந்தத்தில் திளைத்த பக்தர்கள் காண்டாமணியின் ஒலியும் மீறி ஹர ஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா, ஜெய ஜெய சம்போ மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தில்லை நடராஜ பெருமானே வாழி வாழி என்று முழங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த முழக்கம் கோயில் பரப்பையும் கடந்து நகர் எல்லை வரை எதிரொலித்துக் கொண்டிருந்தது. ராமையா பிள்ளை குடும்பத்தோடு நடராஜ பெருமான் சன்னதி முன்னின்று இருகரம் கூப்பி உள்ளம் உருகி வழிபட்டார்கள். தம்பதியின் இருவரின் கண்களிலும் பெருமானின் திவ்யரூபம் கண்டு ஆனந்த பரவசத்தில் அந்த கண்கள் பணித்தன. மெய்யெல்லாம் குழைய பக்தி பரவசத்தில் மனம் திளைக்க ராமையா பிள்ளை, சிதம்பரநாதா, நடராஜ பிரபு, சிவகாம சுந்தரி மணாலா, தேவதேவா, அம்பலவானா, நீர்தான் துணை, ஐயனே நீர்தான் துணை என்று வேண்டிக் கொண்டார். கூடவே கணவரைப் போலவே சின்னம்மையும் வேண்டிக் கொண்டார். அப்போது அங்கு வந்த கோவில் தீட்சிதர்கள் ஒருவரான அப்பைய தீட்ச தீட்சிதர் குடும்ப சகிதமாக வந்திருக்கும் ராமையா பிள்ளையை பார்த்துவிட்டு அகமகிழ்ந்தவராக முகமலர்ச்சியோடு வாருங்கள் ராமையா பிள்ளை என்று வரவேற்றார். உமது பாரியாளோடும் பிள்ளைகளோடும் ஆருத்ர தரிசனம் செய்தாயிற்றில்லையோ என்று கேட்டார். ஆயிற்று சுவாமி, எல்லாம் நல்லபடியாகவே முடிந்தது என்று அவருக்கு பதில் சொன்ன ராமையா பிள்ளை மனைவியை பார்த்து, சின்னம்மை, இவர்தான் அப்பைய தீட்சிதர், நம்மிடம் மிகுந்த நேயம் கொண்டவர் என்று அவரை அவளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். உடனே அப்பைய தீட்சிதரை புன்னகையோடு நோக்கி நோக்கி நமஸ்காரம் செய்தார் சுவாமி. குலப்பெருமைக்கே உரிய சின்னம்மையின் பணிவு கண்டு மகிழ்ந்து அப்பைய தீட்சிதர், நடராஜ பெருமான் கிருபையால் குடும்பம் சேமம் உண்டாகட்டும் அம்மா என்று ஆசீர்வாதம் செய்தார். அவளது இடுப்பில் இருந்த குழந்தையை பார்த்துவிட்டு, சரி, குழந்தை பெயருக்கு அர்ச்சனை செய்கின்றேன் என்றார். சின்னம்மை அர்ச்சனை தட்டை அவரிடம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்ட அவர், பிள்ளைவாள், குழந்தையோட திருநாமம் ஜென்ம நட்சத்திரம்லாம் சொல்லுங்க. சித்திர நட்சத்திரம் சுவாமி, இன்னும் பெயர் சூட்டவில்லை என்றார் ராமையா பிள்ளை. பரவாயில்லை பிள்ளைவாள், நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து விடுவோம் என்றார் அப்பையா தீட்சிதர். அர்ச்சனை முடித்து தீபத்தட்டை அவர்களிடம் நீட்டினார். எல்லோரும் கற்பூர ஆர்த்தியை கைகளால் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டார்கள். அவர்களுக்கு தீட்சிதர் விபூதி பிரசாதம் வழங்கிவிட்டு சின்னம்மையிடம் அர்ச்சனை தட்டை கொடுத்தார். அப்போது ராமையா பிள்ளை அப்பைய தீட்சிதரிடம், சுவாமி, பெருமாள் தரிசனம் நன்றாக முடிந்தது, இனி சிதம்பர ரகசியம்தான் காண வேண்டும் என்றார்.
அதே சமயம் சிதம்பர ரகசியத்துக்கான பூஜைகள் எல்லாம் முடிந்தன. தீட்சிதர் சன்னதி திரையை தூக்கினார். எல்லோரும் சிதம்பர ரகசியத்தை தரிசித்து கைகூப்பி வழிபட்டு வணங்கினார்கள். கூடவே காண்டாமணியின் ஒளியோடு ஹரஹர மகாதேவா என்ற பக்தர்களின் முழக்கம் எங்கும் எதிரொலித்தது. அப்போது அப்பைய தீட்சிதர் சின்னம்மையிடம் சிதம்பர ரகசிய சன்னதியை காட்டி, அம்மா, இதுதான் ஆகாயத்தலம், துவாதச ஆனந்த பெருவழி என்று விளக்கியவர் குழந்தைக்கும் சிதம்பர ரகசியத்தை காட்டு அம்மா என்றார். அந்த கணத்தில் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. சின்னம்மையின் கையில் இருந்த குழந்தை சிதம்பர ரகசியம் கண்டு கலகலகலவென நகைத்தது. அது கண்டு பெற்றோரும் அப்பைய தீட்சிதரும் சொல்லொண்ணா வியப்புக்கு ஆளானார்கள். உடனே அப்பைய தீட்சிதர் அந்த ஆச்சரியத்தோடு ராமா ராமையா பிள்ளையை பார்த்து, பிள்ளைவாள், இதென்ன ஆச்சரியமாக இருக்கின்றது? சிதம்பர ரகசியத்தின் உண்மை பொருளை குழந்தை கண்டு உணர்ந்து விட்டதோ? இப்படி நகைக்கின்றது. இது ஒரு மகத்தான விந்தியாக இருக்கின்றது. இது உங்கள் குழந்தை என்று அம்பலவாணரின் அருட்குழந்தையாகும். தாங்கள் பெற்ற பாக்கியமே பாக்கியம் என்று உளம் பூரிக்க சொன்னார். அதற்கு எல்லாம் பெருமான் சித்தம், பெருமான் திருவருள் என்று அடக்கத்தோடு சொன்னார் ராமையா பிள்ளை. அப்போது சுவாமி என்று மெல்லிய குரலில் கணவரை அழைத்தாள் சின்னம்மை. என்ன சின்னம்மை என்று கேட்டார் அவர். சற்று தயக்கத்தோடு இருந்தபோதும் மகிழ்ச்சி கொப்பளிக்கும் குரலில், சுவாமி, இங்கே தில்லை ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளும் ஸ்ரீ நடராஜ பெருமானாக ஹரி அரண் இருவரும் ஒரே இடத்தில் அமையப்பெற்ற இந்த சன்னிதானத்தில் நம் குழந்தை முதன் முதலாக சிதம்பர ரகசியம் கண்டு கலகலவென்று சிரித்தான். ஆகையால் நம் குழந்தைக்கு இந்த இவ்விரு பெண் பெருமான்களின் சந்நிதியிலேயே இவ்விரு மூர்த்திகளின் ஒரே பெயராக பொருந்த ராமலிங்கம் என நாமகரணம் சூட்டுவோமே என்றார். இது எனது சிறிய விண்ணப்பம், தங்கள் விருப்பம் எப்படியோ அப்படியே செய்யலாம் என்று அந்த விஷயத்தில் இறுதி முடிவெடுக்கும் பொறுப்பை கணவரிடமே விட்டுவிட்டாள் சின்னம்மை. அவர் சொன்னதை கேட்டு பெரிதும் ஆனந்தமடைந்தார் ராமையா பிள்ளை. ஆஹா, என்ன அருமையான பெயர், எத்தனை பொருத்தமாக சொன்னாய் சின்னம்மை, நல்லது, இது முதல் நம் பிள்ளையை ராமலிங்கம் என்றே அழைப்போம் என்று மனைவியின் விண்ணப்பத்தை குதூகுலத்தோடு ஏற்றுக்கொண்டார். சின்னம்மை, இதில் இன்னொரு விஷயம் இருக்கின்றது என்றார். என்னது சுவாமி என்று ஆவலோடு கேட்டாள் அவள். நமது மூத்த பிள்ளை சபாபதி, சிவனின் திருப்பெயர். அடுத்தவன் பரசுராமன், திருமாலின் திருப்பெயர். இதோ இளையவனாகிய இவன் ராமலிங்கம், சிவனும் திருமாலும் இணைந்த திருப்பெயர்.
சைவமும் வைணமும் சேர்ந்த சமய பொது திருக்கோயில் இது. இங்கே இந்த சன்னதியில் நமது பிள்ளையின் நாமகரணம். பேரானந்தம் அடைந்தோம் என்றார் ராமையா பிள்ளை. ஆஹா, அற்புதம் நிகழ்ந்தது சுவாமி என்று பரவசப்பட்டாள் சின்னம்மை. அதுவரை அவர்களின் உரையாடலை மகிழ்ச்சியோடு கேட்டுக்கொண்டிருந்த அப்பைய தீட்சிதர் ராமையா பிள்ளையிடம், பிள்ளைவாள், மதுரமான திருநாமம், தங்கள் பாரியாலை மெச்ச வேண்டும் என்று சின்னம்மையை பாராட்டினார். குழந்தை நல்ல சேமத்தோடு வாழ வாழ்த்துகின்றேன் என்று குழந்தையின் சிரசை தொட்டு ஆசீர்வாதம் செய்தார். நேரம் அதிகமாகிவிட்டதை உணர்ந்து கொண்ட ராமையா பிள்ளை, சுவாமி, சிதம்பர தரிசனம் செவ்வனே நிறைவேறியது, நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம் என்று அப்பைய தீட்சிதரிடம் குடும்ப சகிதமாக விடைபெற்றுக் கொண்டார். அப்பைய தீட்சிதரும் நல்லது, சென்று பாருங்கள், சேமம் உண்டாகட்டும் என்று அவர்களை ஆசீர்வாதம் செய்து வழி அனுப்பினார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.